வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். ஊட்டி நகராட்சி மாதாந்திர கூட்டம் கட்டிட அனுமதி நடைமுறைகள் எளிமைப்படுத்த வேண்டும், நகராட்சி துணைத் தலைவர் ரவிக்குமார் வலியுறுத்தல். ஊட்டி நகராட்சி மாதாந்திர கூட்டம் நகராட்சி கமிஷனர் கணேசன் மற்றும் துணைத் தலைவர் ரவிக்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பல்வேறு மேம்பாட்டுப் பணிகள், பொது வசதிகள் மற்றும் நிர்வாக தொடர்பான அம்சங்கள் குறித்து விவாதங்கள் நடைபெற்றது. திமுகவை சேர்ந்த துணைத் தலைவர் ரவிக்குமார் இதில் பேசும்போது, ஊட்டி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வீடுகள் கட்ட விரும்புபவர்கள் நகராட்சி மூலமே கட்டிட அனுமதியை நேரடியாக பெறும் வகையில் நடைமுறைகளை எளிமைப்படுத்தி உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். தற்போது இடம்பெறும் வெளிநடத்தை தவிர்க்கும் வகையில் அனுமதி வழங்கும் செயல்முறையை சீரமைக்க நகராட்சி அதிகாரிகள் முன்வர வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். ஊட்டி நகரில் சாலையோரங்களில் நீண்ட நாட்களாக நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களை அகற்றும் அகற்றுவது அவசியம் என தெரிவித்த அவர், பொதுமக்கள் பயன்படுத்தும் நடைபாதை மற்றும் சாலைகள் தங்கு தடையின்றி இருக்க புதர்ச்செடிகள், மண் குவியல்கள் ஆகியவற்றை சுத்தம் செய்ய நகராட்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். அத்துடன் வரவிருக்கும் வாக்காளர் சிறப்பு திருத்த செயல்பாடுகளில் எந்த வாக்காளரும் விடுபடாதபடி எஸ்ஐஆர் படிவங்களை கவுன்சிலர்கள் விரைந்து பூர்த்தி செய்து உறுதிப்படுத்த வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
நம்ம வந்து இப்போ சாரே இப்போ போகிறேன்னு சொல்கிறது எஸ்ஐஆர் ஃபார்மை கலெக்ட் பண்ணுறதுக்கு தான். நம்ம வந்து நகரமன்ற உறுப்பினர்கள் நமக்கு முழுமையாக வாக்காளர் இருக்கோம். இது எல்லாருமே செய்யக்கூடியது, கவுன்சிலர்ஸ் அத்தனை பேத்துக்குமே தெரியும். என்ன இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் துரிதமாக நம்ம இறங்கி ஃபார்ம் வாங்கணும்னு சொன்னால் நம்ம ரீச் ஆயிடலாம். தமிழ்நாட்டிலேயே மிக குறைவாக எஸ்ஐஆர் ஃபார்ம் வாங்கியிருக்கிறது உதகை நகராட்சிங்கிற ஒரு பேர் தான் இப்போ இருக்குது. அதை வந்து மிக விரைவில் துரிதப்படுத்தி நம்ம அந்த ஃபார்மை வாங்கினோன்னா நம்மளும் பர்சன்டேஜில் மேலே வந்துடுவோம். இதனால தான் டெய்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் வராங்க. இங்கே இங்கே டெய்லி இந்த ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. இப்போ கூட கமிஷனர் ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி ஒரு ஆஃப் டேக்கு கேட்டு இதை பண்ணார். இந்த டைம் கவுன்சிலே வேணான்னாரு. வேணாம் சார், மாதம் மாதம் நடத்துறது, இந்த ஒரு மாதம் எதுக்காக நிறுத்தணும், டக்குன்னு முடிச்சிட்றோம், நாங்கள் ஒரு ஹவரில் முடிச்சிட்றோம், நீங்கள் கொஞ்சம் வாங்கன்னு சொல்லி பர்சனலாக கேட்டு வாங்கி பண்ணோம். அதனால் இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை கலெக்ட் பண்ணி தரதில் நம்ம நகரமன்ற உறுப்பினர்கள் கொஞ்சம் துரிதமாக பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஆணையாளர்கிட்ட நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், இந்த மாதம் வரைக்கும் விட்டுறலாம் சார், அடுத்த மாதமாவது எனக்கு இந்த ரோட்டெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி ரோட்டோரத்தில் இருக்க வண்டியை க்ளீன் பண்ணி கொடுங்க. இந்த இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் சரியாக வரும். அதே மாதிரி பிளானு பிளான் அப்ரூவல் கொடுக்கறது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் மாவட்ட ஆட்சியருக்கு மற்றவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. லோக்கல் பாடியில் கொடுத்தாதான் அது சரியாக வருங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. அதை வலியுறுத்தி திருப்பி நமக்கு வாங்குறதுக்கு உண்டான வழி பண்ணி கொடுங்க. அவ்வளோதான். நன்றி. வணக்கம்.